வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்திகளுடன். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் லிஷா தரணீஸ்வரன். சமஷ்டியா ஒற்றை ஆட்சியா என்ற பெயரில் தொங்கிக் கொண்டிருக்காமல் சிறுபான்மையின் மக்களின் தனித்துவத்தை அங்கீகரிக்கின்ற அரசியல் அமைப்பையே நாம் கொண்டு வருவோம் என்று அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று அவர் மேலும் தெரிவிக்கையில், சமஷ்டி கோரிக்கை என்பது நீண்ட காலமாக முன்வைக்கப்பட்டு வருகின்றது. சமஷ்டியா ஒற்றை ஆட்சியா அல்லது ஐக்கிய இலங்கையா என்ற வார்த்தைகளுக்குள் தங்கியிருக்க நாம் முற்படவில்லை. மாறாக சிறுபான்மையின மக்களின் தனித்துவத்தை ஏற்றுக்கொள்ளும் அரசியல் அமைப்பை கொண்டு வருவதில் உறுதியாக உள்ளோம். மாகாண சபை என்பதை தாம் வென்றெடுத்த உரிமை என்றுதான் தமிழ் மக்கள் கருதுகின்றார்கள். ஆதலால் அந்த உரிமையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கை வைக்காது. இவ்வருட இறுதியில் அல்லது அடுத்த வருடத்தின் முற்பகுதியில் மாகாண சபை தேர்தல் நிச்சயம் நடாத்தப்படும். மக்களுக்கான எமது நேர்வழி அரசியல் பயணத்தின் போது எதற்கும் அஞ்சி அடிபணிய போவதில்லை. போற்றுவோர் போற்றட்டும், தோற்றுவோர் தோற்றட்டும். ஏனெனில் மக்களின் ஆதரவும் மக்களின் சக்தியும் எமது பக்கமாக உள்ளது. வறுமை ஒழித்தல், டிஜிட்டல் மயமாக்கல் உட்பட ஒட்டுமொத்த நாட்டையும் மேம்படுத்துவதற்கான திட்டமே தூய இலங்கை திட்டமாகும் என்றார். தையிட்டி விகாரைக்கு எதிராகவும் தமது காணிகளை மீள கையளிக்குமாறு கோரியும் பொதுமக்களும் காணிகளின் உரிமையாளர்களும் இன்றும் நாளையும் போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். தையிட்டி பகுதியில் உள்ள சுமார் 7 ஏக்கர் காணியை ஹடாத்தாக கையகப்படுத்தி எவ்வித அனுமதிகளுமின்றி சட்டவிரோதமாக திச விகாரை கட்டப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் இருந்த மக்கள் யுத்தம் காரணமாக கடந்த 1990ஆம் ஆண்டு காலப்பகுதியில் அங்கிருந்து வெளியேறியிருந்தனர். பின்னர் அந்த பகுதியை உயர் பாதுகாப்பு வலயமாக இராணுவத்தினர் பிரகடனப்படுத்தியிருந்தனர். யுத்தம் நிறைவடைந்த நிலையில் மக்கள் மீள்குடியேற இராணுவத்தினர் கட்டம் கட்டமாக அனுமதித்தனர். அவ்வேளை தற்போது விகாரை அமைந்துள்ள மற்றும் அதனை சூழவுள்ள சுமார் 14 ஏக்கர் காணியில் மக்கள் மீள்குடியேற இதுவரை அனுமதிக்கப்படவில்லை. இதைத் தொடர்ந்தே அங்கு சட்டவிரோதமாக விகாரை கட்டப்பட்டது. ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் சுட்டிக்காட்டிய போதிலும் பிரதேச மற்றும் மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டங்களின் முடிவுக்கு மாறாகவே இந்த விகாரை கட்டப்பட்டுள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியிலேயே விகாரையை அகற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி இன்றும் நாளையும் அங்கு போராட்டங்கள் நடைபெறவுள்ளன. உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான அறிவிப்புக்காக எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நாடாளுமன்றம் கூட்டப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பில் உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான தீர்மானம் சபாநாயகருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. நிலையில் உயர் நீதிமன்றத்தின் தீர்மானங்களை நாடாளுமன்றத்துக்கு தெரியப்படுத்தும் விதமாகவே எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நாடாளுமன்றம் கூடப்படவுள்ளது. பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி தலைமையில் நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு நேற்றைய தினம் கூடியது. இதன்போதே பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நாடாளுமன்றத்தை கூட்டுவது தொடர்பான முடிவு எட்டப்பட்டுள்ளது.
உள்ளூர் அதிகார சபைகளுக்கான தேர்தல்களை விரைவில் நடாத்துமாறு உயர் நீதிமன்றத்தால் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கும் பின்னணியில் தேர்தலை மேலும் தாமதப்படுத்தக்கூடாது என்பதை சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழுவில் சுட்டிக்காட்டினார். இதையடுத்து உள்ளூராட்சி தேர்தல்கள் சட்டமூலம் தொடர்பான இரண்டாவது மதிப்பீட்டு விவாதத்தை எதிர்வரும் 17ஆம் திகதி திங்கட்கிழமை பிற்பகல் 2 மணி முதல் பிற்பகல் 7 மணி வரை நடாத்துவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ரணில், சஜித் இரண்டு பேரும் விரைவாக ஒரு மேசைக்கு வர வேண்டிய காலம் வந்துள்ளது. இல்லாவிட்டால் மக்கள் அவர்களின் புதைக்குழிக்கு செல்லுமாறு சாபமிடும் நிலை ஏற்படும் என்று வெலிபென தம்மாராம தேரர் தெரிவித்தார். நாட்டின் தற்போதைய அரசியல் நிலைமையில் ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி இணைந்து செயற்பட வேண்டியதன் தேவைப்பாடு தொடர்பில் வெலிபென தம்மாராம தேரர் நேற்று கருத்து தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், ரணில் தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் சஜித் தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி என்பன இணைந்து செயற்படுவது தொடர்பான பேச்சுவார்த்தை இடம்பெற்று வருகின்றது. என்றாலும் இந்த பேச்சுவார்த்தை தொடர்ந்து கொண்டிருக்க முடியாது. அதனால் ரணில் மற்றும் சஜித் ஆகிய இரண்டு தலைவர்களும் விரைவாக ஒரு மேசைக்கு வந்து கலந்துரையாட வேண்டும். தொடர்ந்தும் மக்களை ஏமாற்ற முடியாது. இல்லாவிட்டால் அவர்கள் மக்களின் சாபத்துக்கு ஆளாவார்கள். சர்வதேசத்தால் ஏற்றுக்கொண்ட தலைவர், அவரின் ஆலோசனை இந்த நாட்டுக்கு தேவை. அதே போன்று சஜித் இந்த நாட்டு மக்களின் மனதை வென்ற தலைவர். அவரின் தேவைப்பாடு நாட்டுக்கு இருக்கின்றது. இவர்கள் இருவரின் இணக்கப்பாடு மக்கள் எதிர்பார்க்கும் ஒன்று. எனவே மக்களின் எதிர்பார்ப்பை அவர்கள் இருவரும் மாற்றக்கூடாது. நாட்டின் 76 வருட சாபத்தை ஐக்கிய தேசிய கட்சி சுதந்திர கட்சியின் மேல் போட முடியாது. இந்த சாபத்துக்கு தோள் கொடுத்தது மக்கள் விடுதலை முன்னணியாகும் என்றார். விலை திருத்தம் தொடர்பில் லிட்ரோ நிறுவனம் விடுத்துள்ள கோரிக்கை தொடர்பான நிலைப்பாடு அறிவிக்கப்படும் என நிதி அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். உலக சந்தை விலைகளுக்கு ஏற்ப நாட்டின் எரிவாயு விலையை திருத்துவதற்கான கோரிக்கையை லிட்ரோ சமர்ப்பித்துள்ளதாக தேசிய செய்தித்தாள்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. லிட்ரோ நிறுவனத்தின் திருத்தத்திற்கு ஏற்ப லாஃப் எரிவாயுவின் புதிய விலைகள் விரைவில் அறிவிக்கப்படும் என்று நிறுவனத்தின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். இத்துடன் உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இரவு நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.